Vasanth TV ரசிகர்கள் வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் சினிமாவில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். அதாவது மஞ்சுமேல் பாய்ஸ் அப்படின்ற படம் வந்தது வந்துச்சு, கேரளா இண்டஸ்ட்ரியை புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த படத்துல நடிச்ச நிறைய நடிகர்களுக்கு அடுத்தடுத்த திரைப்படம் வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதுல முக்கியமான ஒரு நபர் இப்போ கூலி திரைப்படத்துல இணைஞ்சிருக்கிறதா அப்டேட் வந்திருக்கு. எஸ், ஷௌபின் ஷாஹிர் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, குட்டண்ணா அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் செல்லமா அழைக்கப்பட்டாரு அந்த திரைப்படத்துல. ஸோ ஷௌபின் ஷாஹிர் இந்த படத்துல பாயல் அப்படின்ற கேரக்டர் பண்ண போறதாவும் இந்த படத்துல கண்டிப்பா அவர் வேற மாதிரி ஒரு வில்லனுக்கான கேரக்டர்ல எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. பொதுவாகவே இந்த கூலி திரைப்படத்தோடைய ஒரு கிளிம்ஸ் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களே, அதை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு இது ஒரு கேங்ஸ்டர் படமாக தான் இருக்கும் அப்படின்னு. பட் கிளாஸான கேங்ஸ்டர் படமாக இருக்க போகிறது போல. ஏன்னா முன்னாடியே லோகேஷ் கனகராஜ் இது எல்சியில் வருமா வராதா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்லேயே தான் சொல்லியிருக்காரு. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் இதில் ஆன்போர்ட் ஆகிட்டே இருக்காங்க, என்ன ஆக போகுதுன்னு. மாரி செல்வராஜோடைய இயக்கத்துல வாழை அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இப்போ நல்ல வரவேற்பு, 10 கோடி ரூபாய்க்கு மேல இந்த திரைப்படம் வசூல்பா. என்னன்னா சின்ன கல்லு பெத்த லாபம் அப்படின்ற மாதிரி இந்த திரைப்படம் தொடர்ச்சியாக பார்த்தோம்னா மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு வாங்கிக்கிட்டே தான் இருக்கு. மாரி செல்வராஜ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ புதுசாக ஒரு புரளி கிளம்பியிருக்கு. என்னன்னா இந்த படம் வந்து என்னுடைய சிறுகதையை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி இப்போ ஒருத்தர் திடீர்னு ஒரு விஷயத்தை ரைஸ் பண்ணியிருக்காரு. இதை கேட்டவங்க எல்லாருமே செம ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா மாரி செல்வராஜ் சொல்லும் போதே இந்த மாதிரி தோட்டத்துக்குள்ளே ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு போவேன், அப்போ அந்த மரத்தை சாப்பிடுவோம், என்னை விரட்டுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் ஆனால் இதே மாதிரியான ஒரு மேட்டரை வாழையடி அப்படின்ற ஒரு சிறுகதையில எழுதியிருந்ததாகவும் அந்த கதையை அப்படியே எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் வாழை திரைப்படம் பார்த்தோம்னா ஃபுல்லாக அதே தான் மையமாக வச்சு எடுத்திருக்க மாட்டாங்க. அது ஒரு சின்ன ஆட் ஆன் மட்டுமே தான், படத்துடைய கருவே வேற. இப்படி இருக்கும்போது இது எப்படி ஒற்று போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. ஆனால் 5 கோடியில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் 10 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருச்சு. இன்னும் திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல வெற்றி திரைப்படம் தானே அப்படின்ற மாதிரி ரசிகர்களும் சரி சினி உலக வட்டாரமும் சரி பேசி வந்துட்டு இருக்காங்க. dhanush பொறுத்த வரைக்கும் நடிப்பு ஒரு பக்கம் அண்ட் இயக்கம் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி ரெண்டுலையுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. ராயன் படத்துடைய வெற்றிக்கு அப்புறமா அடுத்த திரைப்படமா இப்ப இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் அப்படின்ற இந்த படம். இந்த படத்துல பவிஷ் கதாநாயகனா நடிக்கிறாங்க, dhanush அவர்களுடைய அக்கா மகன். ஸோ இப்படி அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்றது மட்டும் இல்லாம இன்னொருத்தரையும் ஸ்பெஷலாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ற விஷயத்த எஸ்.ஜே. சூர்யா இப்போ தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. கோல்டன் ஸ்பேரோ அப்படின்ற ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இதுல பிரியங்கா மோகன் டான்ஸும் ஆடிருப்பாங்க. இப்படி இருக்கும்போது இந்த பாட்டு எழுதுற பாடலாசிரியர் யாத்ரா இருக்காங்களே, அவர் இப்போ அறிமுகமாயிருக்காரு பாடலாசிரியரா. ரொம்ப அற்புதமான வரிகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ், dhanush உடைய மகன் யாத்ரா பார்த்தோம்னா கோல்டன் ஸ்பேரோ அப்படின்ற பாட்டை எழுதியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டு எல்லாரும் செம சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. முன்னாடி வரும்போது யாத்ரா சரி யாரோ புது லிரிசிஸ்டா இருப்பாங்க போலப்பா அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க போல. ஆனால் அது dhanush உடைய மகன் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அப்பா மாதிரியே பையனும் இறங்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி dhanush உடைய ரசிகர்களே கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜோடைய இயக்கத்துல suriya 44 படம் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும்போதே சூர்யா ரொம்பவே மாசா இருக்காருப்பா, ஸ்மார்ட்டா இருக்காருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஒரு பீரியாட்டிக் படம் அப்படின்றதுனால இந்த படத்துக்கு தேவையான ஃப்ளேவர்ஸ்லாம் நிறைய ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காஸ்டியூம்லேருந்து படத்துக்கு யூஸ் பண்ணுற நிறைய வண்டி அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே ஃபோக்கஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இதில் ஒரு நல்ல பாடல் இருந்தால் நல்லா இருக்குமேப்பா, யார் ஆட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது ஸ்ரேயாவை நம்ம ஆட வச்சா என்ன அப்படின்ற மாதிரி அவங்ககிட்டயும் அப்ரோச் பண்ணியிருக்காங்களாம். அவங்களும் பாசிட்டிவாக ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு சூப்பரான பாடலுக்கு ஸ்ரேயா நடனமாட போகிறாங்க அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ஸ்ரேயா பொறுத்த வரைக்கும் இப்போ கன்னடத்தில் ஒரு படம் ரீசெண்டாக பண்ணாங்க. அதுக்கப்புறமா பெருசாக எந்த படமும் பண்ணல. அப்படி இருக்கும்போது இந்த படம் மூலியமாவது ஒரு சின்ன பாட்டு ஆடினாங்க அப்படின்னா இன்னும் ஸ்ரேயா பார்க்க அப்படியே தானே இருக்காங்க, ஆடலாமே அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்களும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த suriya 44 திரைப்படத்தில் ஸ்ரேயாவை ஒரு சூப்பரான பாடலில் எதிர்பார்க்கலாம். கூலி படம் ஒரு பக்கம் ஷூட்டிங்ல இருந்தா வேட்டையின் படம் இன்னொரு பக்கம் வெயிட்டிங்ல இருக்கு ரிலீஸ்க்காக. எஸ், இந்த திரைப்படத்தில் நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஞானவேலோட இயக்கத்தில் இந்த படம் உருவாகி இருக்கிறதுனால படத்துக்கான பெரிய அளவில் ப்ரமோஷன் எதுவும் நடக்கவே இல்லை. காரணம், அதுக்கு முன்னாடி பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் இன்னும் ரிலீஸ்க்கு காத்திருக்கிறதுனால அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஃப்ளேவரை ஸ்டார்ட் பண்ணி விட்டா எல்லாரும் டேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்களே அப்படின்ற மாதிரி இந்த வேட்டையன் அப்படியே வச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தராக இந்த படத்தில் தான் டப்பிங் கம்ப்ளீட் பண்ணிட்டே இருக்கிற வரிசையில் மஞ்சு வாரியரும் இந்த திரைப்படத்தில் டப்பிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. எஸ், மஞ்சு வாரியரை பொறுத்த வரைக்கும் நிறைய திரைப்படங்களில் பார்த்துட்டே இருக்கலாம். விடுதலை 2 வர காத்திருக்கு. அண்ட் இப்போ இந்த வேட்டையன் படம் நடிச்சிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் 2-3 படம் லைன் அப்பில் இருக்கு. ஸோ இப்படி வரிசையாக நிறைய படங்கள் அவங்களுமே பிஸியாக கொடுத்து வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்கு. இன்னைக்கு நம்முடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.